அநேக அற்புதங்களை இந்த நாளில் கூட நம்மோடு சாட்சிகளாய் பகிர்ந்து கொள்வார். அது மாத்திரமல்ல, அவர்தான் எங்களுக்கு கேமராமேன். இப்ப எடுக்கிற இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து யூடியூப்ல மிக விரைவில் வரும். எல்லாரும் பார்க்கலாம். நம்முடைய சபை நிகழ்ச்சிகளை. இவர்தான் அன்பு சகோதரர் இயற்கை வென்றான். இவருடைய சாட்சிகளை இந்த நாளில ஆண்டவருடைய சமூகத்தில் பகிர்ந்து போது நாம் அனைவரும் கேட்போம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அடியேனையும் சாட்சியா நிறுத்ததுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நாங்கள் ரயில்வே எம்ப்ளாய் கிறிஸ்டின் ஃபெலோஷிப்லேருந்து நம்ம சகோதரர்களாய் ஒன்று கூடி வந்திருக்கோம். இந்த ரயில்வே எம்ப்ளாய் கிறிஸ்டின் ஃபெலோஷிப் எப்படி உருவாச்சுன்னா எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா உலகத்தையே ஆட்டி படைத்த கொரோனா, எல்லாருக்கும் கொரோனானாவே பயம்தான். ஆளையே வந்து மரணத்துக்கு லெவலில் கொண்டு போன உலகத்துக்கு அச்சுறுத்திய கொரோனா. அது மூலிமா பார்த்தீங்கன்னா ஐயா சாம் சாலமன் ஐயாவுடைய தேவனால் வெளிப்பட்டு கான்ஃபரன்ஸ் மூலிமா இந்த செல்லு மூலிமா பார்த்தீங்கன்னா அநேகர் தவறாக அநேகர் வந்து அந்த சினிமா காட்சி, ரீல்ஸு, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதை தான் வந்து செல்லுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் ஐயா சாம் சாலமன் ஐயா மூலிமா ஒரு தொலைபேசி மூலிமா சபைகளே இயங்காதப்போ, சபைகளே நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கும்போது ஐயா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், அரை மணி நேரம் நம்ம சகோதரர்களாய் ஒன்று கூடி ஜெபிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயா லாசர் ஐயா மூலியமாக அவரோட கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து லாசர் ஐயா வந்து என் கூட வந்து அவர் மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனால் ஐயா வந்து சாம் சாலமன் ஐயா யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அது போல் வந்து வில்லிவாக்கம் பாட்டு பண்ணாருங்க இல்லையா, வில்லிவாக்கம் சாலமன், அவர் யாருன்னே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சபை போதகர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாருன்னே தெரியாது. இந்த கான்ஃபரன்ஸ் மூலியமாக தான் வந்து ஐயா வந்து அரை மணி நேரம் வந்து தொடர்ந்து 6:45லேருந்து 7:45 மணி வரையும் ஒன்று கூடி சகோதரர்களாய் தேசத்துக்காகவும் மற்ற வியாதிஸ்தர்களுக்காகவும் ஒவ்வொருக்காக நாங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் செய்த அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பெரியது. ஸ்தோத்திரம். கர்த்தர் பார்த்தீங்கன்னா ஐயா மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த கான்ஃபரன்ஸ் மூலியமாக ஒன்று கூடி 6:45 7 தொடர்ந்து நம்ம ஜெபிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து ஜெபித்தின்னு வர சொல்ல கிட்டத்தட்ட யாருமே வந்து தொடர்ந்து ஜெபிக்க முடியாது.
ஏன்னா நாங்கள் எல்லாமே ரயில்வேல ஒர்க் பண்ணுறோம். வெடிகாலம் 5 மணிக்கு கிளம்புவோம். சாயந்தரம் 4:35க்கு பஞ்ச் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவோம். 5:30 மணிக்கு அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து பட்டாபுரம் வர்றதுக்கு 1 மணி நேரம் 45 நிமிஷம் ஆகிடும். 45 நிமிஷம் இல்லை 1 மணி நேரம் ஆகும். அப்படி இருக்க சூழ்நிலை வீட்டுக்கு வரதுக்கு மணி கரெக்டாக 5:40 ஆகிடும், 6 மணி கூட ஆகிடும். அதுக்குள்ளே வீட்டில் வந்து தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, எண்ணெய் இல்லை, இது இல்லை, அது இதுன்னு சொல்லுவாங்க. டக்கு டக்குன்னு அதெல்லாம் வாங்கிக்கின்னு அவங்களையும் வந்து நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் என்னடா நீ ஜபத்திலே போய் உட்காந்துக்கிற, எப்போ பார்த்தாலும் நீ கான்ஃபரன்ஸ்ல உட்காந்துக்கிறன்னு திட்டு வாங்க தான் செய்வோம். ஆனாலும் தேவனுடைய மகிமையை நம்ம மகிமைப்படுத்தணும். கர்த்தர் பார்த்தீங்கன்னா பெரியவர். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஜப கொடுக்கை தான் வந்து என்னை இந்த அளவுக்கு வந்து உங்க இடத்த மத்தியில சாட்சி சொல்ல கிருபை செய்யும். நான் பார்த்தீங்கன்னா ஜீரோ தான். நான் ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. என்னோட வாழ்க்கையில ஜீரோ. நான் பார்த்தீங்கன்னா பிறந்தது கிறிஸ்துவ வாழ்க்கையில தான் வளர்ந்தேன், கிறிஸ்துவ வாழ்க்கையில தான் நடந்தேன். ஆனாலும் கர்த்தரை புரிஞ்சு கொள்ள, கர்த்தரை அறிஞ்சு கொள்ள. இதே இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலியமா தான் நான் பாடவும் ஜெபிக்கவும் வேத வாசிக்கவும் கற்றுக்கொண்டேன். என்னதான் நம்ம வந்து கிறிஸ்துவ சின்ன வயசுல இருந்து நம்ம வந்து கிறிஸ்துவ வாழ்க்கையில வளர்ந்தாலும் ஆண்டவரை நம்ம அறிந்து கொள்ள முடியல. நம்ம அறிந்து கொள்வது முதலாவது எது பார்த்தீங்கன்னா ஜபந்தான். ஜபந்தான் வந்து ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் ஒரு ஃபெலோஷிப்பை உண்டாக்கும். என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஃபெலோஷிப் உண்டாக்குறது எப்படி பார்த்தா, ஆண்டவர் வந்து நான் அவரோட பேசுவேன், அவர் என்னோட பேசுவேன். அப்படி செய்த நன்மை தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில திருமணம் ஆகி நான் 4 வருஷம் ஆகி குழந்தை பாக்கியமே இல்லை. எத்தனையோ டாக்டருக்கு போனோம், செக் பண்ணோம், ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். ஆனாலும் ஜபம் மட்டும்தான் ஜெயம். நான் ஜெபிக்க சொல்ல என்னோட வார்த்தையை கேட்டு ஆண்டவர் வந்து ரட்டிப்பான நன்மை தருவேன்னு சொல்லப்போ எனக்கு அவர் ஆண் குழந்தை கொடுத்தார். அவர் காட்வின் ஜூடா. சரி, நம்மளுக்கு வந்து கர்ப்பத்தின் கனி கொடுத்துட்டாரு. அப்போ கர்ப்பத்தின் கனி இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு சகோதரி வந்து ஐயா ஒரு மீட்டிங் திருவள்ளூர்ல ஐயா ஒரு மீட்டிங் வச்சுட்டாங்க. அந்த மீட்டிங் அட்டன் பண்ண சொல்ல அங்க வந்து ஒரு சகோதரி ஈஸ்வரி என்ற சகோதரி வந்தாங்க. எனக்கு கர்ப்பத்தின் கனி இல்லை, 12 வருஷம் ஆகுது. நான் சொன்னேன், நீங்க அடுத்த வருஷம் நீங்க வருவீங்க, உங்களுக்கு நீங்க சாட்சி சொல்லுவீங்க சொல்லிட்டு நான் சொல்லிட்டு போயிட்டேன். ஆனா நானும் அவங்கள பார்க்கல, அவங்களும் என்னை பார்க்கல. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு ஆயிடுச்சு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த குழந்தை பிறந்தது.
ஆனா இது எப்படி ரத்த குழந்தை பிறந்தது? அவங்களுக்கு வந்து விசுவாசம். ஆனா ஜெபம் வந்து யாரோ ஒருத்தர் ஜெபிப்பாங்க, ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அவங்களுடைய விசுவாசத்தை கேட்டு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். எங்க கூட பணிமேல வேலை செய்யற சகோதரர் இந்து மனுஷன் வந்துட்டு எத்தனையோ கோயில்கள்லாம் நான் போயிட்டேன், எனக்கோசம் ஜெபிக்க முடியுமான்னு கேட்டப்பல, நீ வந்து விசுவாசிப்பா, கர்த்தர் செய்வார், என்னோட வாழ்க்கையில செஞ்சாரு, நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் செய்வார் அவர் சொல்லிட்டு போயிட்டார். மன கஷ்டமான வேதனை தான், ஆனா அது வேதனை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். அப்படி ஜெபிக்கும் போது பாத்தீங்கன்னா தியாகராஜன் என்ற சகோதரனுக்கு அவங்க ஜெபிச்சு வந்தா ரத்த குழந்தை. இப்போ இது போல ஒவ்வொரு இந்த ஜெபத்தை கேட்க கேட்க இது மாதிரி நம்ம ஜெபிக்கோம். ஆனா வந்து நம்ம ஜெபிக்க சொல்ல ஆண்டவர் செய்த நன்மையை நம்ம ருசித்து பார்க்கணும். இதை செய்வார், இதை நடத்துவார், இதை கிரியை செய்வார் என்று சொல்ல நம்மளுக்கு உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி உண்டாகும். அப்ப வந்து ஜெபம் வந்து இன்னும் அதிகமா தேவை, இன்னும் பரிசுத்தம் தேவை. நம்ம வந்து நடக்கும் போது, உட்காரும் போது, ஏந்துக்கும் போது நம்ம வந்து பரிசுத்தமாய் நடக்கணும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் பாக்கியவான். நம்ம வீட்டுக்கு ஆசீர்வாதம் வரல, ஆசீர்வாதம் வரல, ஏன் நடக்கல, ஏன் நடக்க மாட்டேது நம்ம நினைத்து இருப்போம். ஆனாலும் கர்த்தர் உண்மையாலுமே அவர் பார்க்கறது என்ன தெரியுமா? நீ நடக்கிற நடையில உன்னுடைய இதயத்தை தான் பார்க்கிற, உன் இதயத்தில் நடக்கிற நடக்கைகள் வார்த்தைகளை அவர் பார்க்கிறார். நம்ம உண்மையா இருக்கிறோமா, உண்மையா செயல்படுறோமா? அது போலதான் இந்த கான்ஃபரன்ஸ் கூடிய பாத்தீங்கன்னா அநேக சகோதரர்களை இது அநேக சகோதரர் ஒன்று கூடி நாங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம். வியாதிஸ்தர்கள் வந்து எங்க தாயார் பாத்தீங்கன்னா கிட்னியில கல் இருக்குதுன்னு தான் நாங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொல்ல அந்த கிட்னி கல் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். ஏன்னா யூரின் வர டியூப் வழியே நடுவில் சென்டரா இருக்கு, எடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே நாங்க எல்லாமே வந்து திகைச்சு போயிட்டோம்னா டாக்டராலே முடியாதுன்னு சொல்றாங்க. கர்த்தரே நீ தான் வந்து பரிபூர்ண சுகத்தை கட்டளை எடுக்கணும், இவங்களுக்கு டயாலிசிஸ் தான் பண்ணணும், இவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு தான் அதை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆண்டவரே டயாலிசிஸ்லாம் வேணாம் ஆண்டவரே, நீ செய்த நான் பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சும்மா வந்து அந்த ஸ்டென்ட் வைக்கலாம் தான் டாக்டர் உள்ள ஆப்ரேஷன் தியேட்டர்ல கொண்டு போனாங்க. ஆனா அந்த கல்லை எடுத்துட்டுன்னு வந்து எங்க கல் சொல்றாங்க. அது ஒரு சின்ன பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வந்தாங்க, காமிச்சாங்க கர்த்தர் செய்த நன்மை. இப்ப பாத்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணோம் பண்ணோம் டயாலிசிஸ் பண்ணோம் டயாலிசிஸ் பண்ணோம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா டாக்டர் போனோடனே 2 மாசத்துக்கு நீங்க டேப்லெட் எடுத்துங்க, 2 மாசத்துக்கு நீங்க டேப்லெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு மாசம் மாசம் செக்கப்புக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் டயாலிசிஸ் கூட பண்ண விடாம பாதுகாக்கிறார்.
விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். கர்த்தர் வந்து உண்மையாலுமே சொல்றேன், இந்த கான்ஃபரன்ஸ் கூடிய மூலியமா அநேக வந்து ஜெபிக்க சொல்ல நம்ம வந்து உண்மையான அந்த ஒரு மணி நேரம் கர்த்தருக்கு முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோட நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான அடையாளம் செய்வார். ஆனா சோர்ந்துடாதீங்க. ஐயோ நடக்கலையே, நான் வந்து 4 வருஷம் இல்லைன்னு நான் நினைச்சேன், ஆண்டவர் ஒரே வார்த்தை என்னோட பேசுறது என்ன வார்த்தை தெரியுமா? மகனே நீ ஜெபி, மகனே நீ ஜெபி, மகனே நீ ஜெபின்னு தான் சொன்னாரு. ஆண்டவரே நான் ஜெபி, அப்ப வந்து சரி ஜெபிக்கீங்கன்னு சொல்லுவேன். எந்த நேரம்லாம் ஜெபிப்பேன். 2:30 மணிக்கு விழுப்பு வரும், 3 மணிக்கு விழுப்பு வரும், 4 மணிக்கு விழுப்பு வரும். எப்பப்ப விழுப்பு வந்து ஏன் உட்காந்து சோத்திரம் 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 எந்த காரியத்தை நினைக்கிறோமோ அந்த காரியத்தை பத்தி சோத்திரம் பண்ணிட்டே இருப்பேன். பண்ணி ஜெபிக்கும் போது ஆண்டவர் உண்மை செய்த அவர் செய்த நன்மை உண்மையிலுமே ஆச்சரியமா இருக்கு. எங்க வீட்டுல கன்சீவ் ஆன சொல்ல அது நான் வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கிறேன், நம்பிக்கையே இல்லை எனக்கு. ஸ்கேன் பண்ண சொல்ல அந்த 45 டேஸ் இருந்தாங்க. அப்ப கூட ஒரு சந்தோஷம் இல்லை, இது உண்மையா இருக்குமா டவுட் தான் பார்த்தேன். ஆனாலும் அது ஆண்டவர் மாற்றி உண்மையாலுமே நீங்க பாத்தீங்கன்னா காட்வின் அடக்க முடியல, அவ்வளவு துருன்னு ஓடுறான், துருன்னு ஓடுறான், அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. அந்த மகிழ்ச்சியை தந்த தேவன் அவர் ஒருவரே. உண்மையாதான் சொல்றேன், இந்த கான்ஃபரன்ஸ்ல நீங்களும் கலந்து கொள்வீங்கன்னா நீங்க சகோதரிக்கு கூட வந்து தொடர்ந்து திங்கட்கிழமை 6:45ல இருந்து 7:45 வரை நடக்குது. உங்களால் முடிந்தா உங்க தொலைபேசி நம்பர் கொடுங்க, அவங்க கனெக்ட் பண்ணுவாங்க. தொடர்ந்து போன் மூலியமாவே நீங்க ஜெபிங்க. உங்களுக்காக, உங்களுக்கு வீட்டுக்காக, உங்க குடும்பத்துக்காக அவங்க ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் விசுவாசத்தோடு ஜெபிங்க. கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளமாக இருக்குது. நன்றி. சொல்றோம். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிற ஒரு அல்லேலூயா. இவ்வளவுதானா? சந்தோஷம் குறைவா இருக்கா? ஹல்லேலூயா. நம்ம யாருன்னு பார்த்தோம்னா அல்லேலூயா சொல்லிட்டாங்க. அதனால அல்லேலூயா சொல்றதுக்கு, ஸ்தோத்திரம் சொல்றதுக்கு வெட்கப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. பெரிய எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிந்தா, கோவிந்தா. அவங்கள பார்த்தீங்கன்னா தெரு தெருவா சொல்லிட்டு போவாங்க. வெட்கப்பட மாட்டாங்க, சொட்டப்பட்டியெல்லாம் தேடியெல்லாம் போவாங்க. நம்முடைய தெய்வம் உண்மையான தெய்வம், பரிசுத்தமானவர், பாவம் அறியாதவர், ஆனால் பாவியை நேசிக்கிறவர். அவர்தான் நம்முடைய தெய்வம். நாம் எழுந்திருப்போம். கர்த்தருக்கு ஒரு காணிக்கை படைப்போம்.
மல்கியா புஸ்தகத்துல பார்க்கும்போது தேவனை வஞ்சிக்கலாமா என்று ஒரு கேள்வி இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் நினைப்போம், நம்ம என்னத்துல தேவனை வஞ்சிச்சோம், நம்ம எதுல கடவுளை வஞ்சிச்சோம், ஒண்ணுமே இல்லையே, ஏன் பைபிள்ல இப்படி போட்டு இருக்குது? ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், தசம பாகத்திலையும் காணிக்கையிலே தானே என்னை வஞ்சித்தீர்கள். ஆண்டவர் கொடுக்கிறாருங்க, கொடுக்கிறாரு. அதை நாம் ஆண்டவருக்கென்றே கொடுப்போம். கொடுத்தவங்க யாருமே வறுமை தரித்திரத்துல இருந்ததே இல்லை. இன்னைக்கு நாங்க வந்து அந்த சூழ்நிலையில தான் இங்க வந்திருக்கிறோம். வறுமையில இருந்தோம், ஏழ்மையில இருந்தோம், பசி ஆகாரமும் இல்லாம விட கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு. இருந்தாலும் என் தேவன் தாமே இந்த நாளில் அவருக்கு கொடுக்க கொடுக்க கொடுக்க, அவரு எங்களுக்கு கொடுக்க கொடுக்க கொடுக்க, நாங்களும் திருப்பி கொடுக்க, இப்படிதாங்க எங்களுடைய வளர்ச்சி. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது கொரிந்திய சபைக்கு சொல்ற, அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, மிகுந்த உபத்திரவம். உபத்திரவம்னா சாதாரணமா இல்லைங்க, மிகுந்த உபத்திரவம், கொடிய தரித்திரம். பாருங்க அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. ஆனாலும் அவர்கள் உதாரத்துவமாய் மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இந்த நாளில் கர்த்தருக்கு என்று காணிக்கை எடுக்கும்போது நாம் உற்சாகமாய் படைப்போம். சோதரம் சோதரம். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி வெற்றி ஹல்லேலூயா, வெற்றி வெற்றி ஹோசன்னா, வெற்றி வெற்றி ஹல்லேலூயா, வெற்றி வெற்றி ஹோசன்னா. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் நேசர் பறித்துக் கொண்டார். சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் நேசர் பறித்துக் கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார். சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காவாலே மிதித்து விட்டார். இயேசு காவாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. மேகங்கள் நடுவினிலே என் நேசர் வரப்போகிறார். மேகங்கள் நடுவினிலே என் நேசர் வரப்போகிறார். கரம் பிடித்து அழைத்து செல்வார். கரம் பிடித்து அழைத்து செல்வார். நம் கண்ணீரெல்லாம் துடைப்பார். நம் கண்ணீரெல்லாம் துடைப்பார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி வெற்றி ஹல்லேலூயா. வெற்றி வெற்றி ஹோசன்னா. வெற்றி வெற்றி ஹல்லேலூயா. வெற்றி வெற்றி ஹோசன்னா. ஆமென். காணிக்கைக்காக நம்முடைய அன்பு சகோதரர் சரவணா அவங்க ஜெபிப்பாங்க.
ஜெபிப்போம். இயேசுதான பரலோக பிதாவே, என்றும் மாறாத தகப்பனே, அந்த அருமையான வாரத்தின் முதல் நாளிலே சமூகத்திலே நான் வந்து பாடி துதித்து நாம் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் ராஜா, அதுக்காக நன்றி. இப்போது கூட ஆண்டவரே கர்த்தாவே சுதந்திரமா கொடுத்த கரங்களை ஒவ்வொன்றையும் கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் உள்ளதை கர்த்தர் உயர்த்திருக்கிறாங்கப்பா. அவர்கள் ஒவ்வொருவரும் அறுபது நூறுமாய் அவர்கள் கரங்களை கிருபை செய்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே அவருடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம். என்னை புறப்படுத்தலும் வழிநடத்தி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். நாம் அமருவோம். நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்ல போகிறோம். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கக்கூடிய மன்னா பரத்திலிருந்து தாசர் மூலியமாய் அனுப்பி நம்மை அனைவரையும், நாம் பலவீனத்தோடு இருக்கலாம், சோர்வோடு இருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஜீவனும் பெலனுமாய் இருக்கிறது என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஐயா பற்றி சொல்லும்போது ஐயாவுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் தான் இந்த கான்ஃபரன்ஸ் கால் தான். உண்மையிலே மிகவும் கொடுமையான நேரத்துல தான் நாங்க வந்து இந்த கான்ஃபரன்ஸ் காலை நடத்திட்டு வரோம். சகோதரிகள் கலந்து கொள்ளலாம், சகோதரர்கள் கலந்து கொள்ளலாம். நாம் ஒருமித்து ஆண்டவருடைய நாமத்திலே ஜெபிக்கும் போது நாம் ஜெயம் பெற்றவர்களாய் காணப்படுவோம். ஐயா பார்த்தீங்கன்னா ரெவரண்ட் சாம் சாலமன் ஐயா ஆண்டவருடைய ஊழியத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அநேக இடங்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்தளிக்கிறார். இந்த நாளில் கூட எங்களுக்கு அழைப்பு கொடுத்த ஐயா பாஸ்டர் ஆரோன் ஐயா அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பு சகோதரர் சரவணன் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கான்ஃபரன்ஸ் கூடுகையில பாத்தீங்கன்னா அநேக ஊழியக்காரங்க வந்து மெசேஜ் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 87 பேர் கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் முகம்தான் நாங்க நேர்ல பார்த்திருக்கோம். மற்றவங்க யாருன்னே தெரியாது, எந்த ஊருன்னே தெரியாது. அவங்க எல்லாம் வந்து அரை மணி நேரம், அரை மணி நேரம் ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்தாங்க. அது போலதான் நம்முடைய ஐயாவும் செய்தி கொடுக்கிறதுக்கு அழைப்பு கொடுத்தோம். ஐயா எங்க மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில வரும்போது நேரம் போதல, பார்க்கில் உட்கார்ந்து மெசேஜ் கொடுத்தாரு ஐயா. பாருங்க, இதெல்லாம் எது? ஆண்டவர் செய்யற அற்புதங்கள் தான் உண்மையிலே. அதனால நீங்களும் வாங்க, நம்ம கலந்து நம்முடைய தேசத்துல பைபிளே எடுக்க முடியாத காலம் வருது, பாட்டு பாட முடியாத காலம் வருது. இதுக்கெல்லாம் தப்பித்துக் கொள்ளணும்னா ஜெபம் மாத்திரம் தான். ஒன்று கூடி ஜெபித்தாதான் நம்ம ஜெயத்தை எடுக்க முடியும். அதனால இது கடைசி காலமா இருக்கிறது. ஆண்டவருக்கு வந்து நாம் எதையாகிலும் செய்யணுங்க. எதையாகிலும் பணத்தை கேட்கல, பொருளை கேட்கல. அவர் இடத்துல ஜெபிக்கும் போது அவர் விண்ணப்பங்களை செய்தாயிருப்பார். இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். நம்முடைய சாம் சாலமன் ஐயா, ரெவரண்ட் சாம் சாலமன் ஐயா ஆண்டவருடைய வார்த்தையை நம்மளோடு பகிர்ந்தளிப்பார். Praise the Lord ஐயா.